குழு குழுக்களுக்கு வங்கி கடன் நிதி வழங்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் மற்றும் உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் நம்முடைய மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்.
ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு குழுக்களுக்கு கடன் உதவி வழங்கி வருகை தந்துள்ள மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த விழாவில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும், மாநகராட்சி ஆணையர், மகளிர் திட்டம் திட்ட இயக்குனர் மற்றும் வருகை தந்துள்ள அனைத்து அரசு அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள்.
பட்டா வழங்கியிருக்கிறார்கள் மகளிர். இப்படி எல்லா இடத்திலேயும் இந்த நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை ஏறத்தாழ தொண்ணூற்றி ஆறு புள்ளி நாலு ஏழு கோடி, இங்கே ஏறத்தாழ நூறு கோடியை தொடுகிற அளவிற்கு கடன் பெற்று நம்முடைய சுய சுய உதவி குழுவுக்கு கொடுக்கிற நடவடிக்கையை இங்கே எடுத்திருக்கிறார்கள். எனவே அவ்வளவு சிறப்பாக செய்திருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் உட்பட அத்தனை பேருக்கும் அத்தனை அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்ரீநிதி வேலுமணி ஆகியோர் பெற்றுக் கொள்கிறார். குருடம்பாளையம் குருடம்பாளையம் மகளிர். அடுத்து என்எம் காலனி பகுதி கூட்ட கங்கை மகளிர் கங்கை மகளிர் சுய குழு கங்கை மகளிர் சுய குழு ரூபாய் இருபது லட்சம். அடுத்து மகளிர் சுய குழு முத்தாலம்மன் முத்தாலம்மன் மகளிர் சுய குழு, முப்பத்தி மகளிர் சுய குழுக்கள். அடுத்து சிவம். இங்கே வந்துள்ள அனைவருக்கும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் மகளிர் சுய வழங்க வருகை தருவார்கள். இந்த நல்ல நிகழ்ச்சியில் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் மரியாதைக்குரிய மற்றும் மக்கள் பிரதிநிதிகளும் சிறப்பாக கலந்து கொண்டு இனிதே தொடங்குகிறது.